காரியம் நடக்க கழுதக்காலையும் பிடிக்க வேண்டும் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது எப்படி வந்தது என்று தெரியுமா? நமது இதிகாசமான மகாபாரதத்தில் வருகின்ற கிருஷ்ண பரமாத்மாவின் தாய்மாமன் கம்சனை தெரியும் எல்லோருக்கும். அந்த கம்சன் தன் சகோதரியான தேவகிக்கு பிறக்கின்ற 8வது குழந்தை தன்னை கொன்றுவிடும் என்று அசரீரி ஒலியால் கேட்கிறான். அதை கேட்டு பயந்தவன் தங்கை தேவகியையும் அவள் கணவன் வசுதேவரையும் சிறையில் பிடித்து விட்டு விடுகிறான். அவளுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் பிடித்து கொன்று விடுகிறான். அந்த குழந்தையை கொல்வதற்காக அவர்களுக்கு காவல் நிறுத்திய வாயிற்காவலனை மட்டும் அவன் நம்பவில்லை. அங்கே ஒரு கழுதையையும் கட்டி வைத்தான். அந்த கழுதை எப்போதெல்லாம் வித்தியாசமான வாசனையை நுகர்ந்துவிட்டு சத்தம் போடுகிறதோ உடனே கம்சன் அங்கே சென்று தங்கைக்கு குழந்தை பிறந்தது என்பதை உறுதி செய்து குழந்தையை எடுத்து வந்து கொன்று விடுகிறான். இப்படி 7 குழந்தைகளையும் கொன்ற பின்பு 8வது குழந்தையாகத்தான் கிருஷ்ண பரமாத்மா பிறக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா பிறக்கும் போது வசுதேவர் இந்த குழந்தையும் கொன்று விடுவாரோ என்ற அச்சத்தில் நேராக கழுதையின் காலிலே சென்று விழுந்து கத்திவிடாதே கத்திவிடாதே என்று கெஞ்சுகிறார். கழுதையும் கத்தாமல் மௌனமாகவே நின்று விடுகிறது. அந்த குழந்தை காப்பாற்றப்படுகிறது. வசுதேவர் குழந்தையை எடுத்துச் சென்று யசோதாவிடம் சேர்த்து விடுகிறார். இப்போது இங்கே அப்படித்தான் காரியம் நடக்க கழுதையின் காலையும் பிடிக்க வேண்டும் என்ற பழமொழி வந்ததாகவும் சொல்வார்கள். இதை பற்றி ஒரு கோயிலும் இதை பற்றிய ஒரு சிற்பம் இன்றும் கர்நாடகாவில் உள்ள அமிர்தபுரா என்ற பகுதியில் இருக்கின்ற அமிர்தீஸ்வரா என்ற ஆலயத்தில் இன்றும் காண கிடைக்கும். ஓகேவா?